எல்லாமும் பண்ணிட்டு இப்போ கூட மனச்சாட்சியே இல்லாமல் பேசுகிற இந்த ஈஸ்வரி பாட்டியை யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க அன்பு உறவுகளை. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இனியாவோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஈஸ்வரி பாட்டி கதறி அழுதுகிட்டு நாடகம் ஆடிட்டு இருக்கிறாங்க தான் சொல்லணும். இப்போ மொத்த பழியுமே தூக்கி பாக்கியா மேலேயும் இனியா மேலேயும் போட்டுட்டாங்க. இந்த கல்யாணம் வந்து நடத்தி வச்சா இனியா நல்லா இருப்பான்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சேன். ஆனால் இப்படிலாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு? இவளோட வாழ்க்கையை இவளே கெடுத்துக்கிட்டா. இவன் மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தா இந்த மாதிரி கல்யாணம் நடந்திருக்குமா இவ்வளோ சீக்கிரத்தில்? உடனே பாக்கியா கோவப்பட்டு ஈஸ்வரி பாட்டியை வெளுத்து வாங்குறாங்க. இங்க பாருங்க, எல்லா தப்பும் உங்க மேலதான். இனியா ஒழுங்காதான் இருந்தா. அவ லவ் பண்ணலேன்னு சொல்லிட்டு நான் சொல்ல மாட்டேன், பண்ணாதான் நம்ம கண்டிக்கவும் அவ அதுக்கப்புறம் எதுவுமே பண்ணலை. அவ ரொம்பவே கரெக்டாக தான் இருந்தா. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? அவளை எப்படினாலும் கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக அவள் மனசையும் மாற்றி கட்டாயப்படுத்தி இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சீங்க. இப்போ என்ன ஆச்சு? இப்போ பண்ணதெல்லாம் பண்ணிட்டு இப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு பழியை தூக்கி போடுறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனச்சாட்சியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா வந்து கொந்தளிச்சு பேசுகிறாங்க. ஆனாலும் இந்த ஈஸ்வரி பாட்டி இருந்துக்கிட்டு சும்மா என்ன குறை சொல்லாத பாக்கியா, சரியா? பணக்கார குடும்பம், இனி அங்கே கல்யாணம் பண்ணி போனால் ரொம்பவே சந்தோஷமாக இருப்ப, அவள் வாழ்க்கையும் செட்டில் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வரனுக்கு ஓகேன்னு சொன்னேன். ஆனால் இப்படி ஆகும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கேஷுவலாக வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் அப்படியே கண்ணீர் விட்டும் கதறிட்டு இருக்கிறாங்க, இனியா வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, இதுக்கப்புறம் என்ன ஆக போதோ அப்படின்னு சொல்லிட்டு. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு இங்கே ஈஸ்வரி பாட்டியை வந்து திட்டுறாங்க. நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, நானே என் பொண்ணு வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு மன கஷ்டத்தில் இருக்கிறேன், நீங்கள் பேசுறது எனக்கு எதுவுமே சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாகவே நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. பாக்கியா இந்த ஈஸ்வரி பாட்டிக்கு வாயால் பதில் சொல்லியிருக்கவே கூடாது. ஒரு அடி அடித்து ஈஸ்வரி பாட்டியை வாயை மூட வச்சிருக்கணும், இல்லைன்னா ஈஸ்வரி பாட்டியை வீட்டை விட்டு வெளியே துரத்திருக்கணும். அதெல்லாம் இந்த பாக்கியா வந்து பண்ண மாட்றாங்க. இந்த ஈஸ்வரி பாட்டி பேசுகிறத கேட்டுட்டு இப்படி அமைதியாக இருக்க தான் அவங்க பண்ணுற மிகப்பெரிய தப்பு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செழியனுக்கு ரொம்பவே கோவம் வருது. அப்போவே அம்மா சொன்னாங்க, படிப்படியாக சொன்னாங்க, நம்ம அவங்க சொல்கிற பேச்சை கேட்டிருந்தா இப்போது இனியாவோட வாழ்க்கையும் இப்படி ஆயிருந்திருக்காது, அம்மாவோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டும் அம்மா கையை விட்டு போயிருந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு செழியன் இருந்து கூட சொல்கிறாங்க. எனக்கு ரெஸ்டாரண்ட் பற்றி கூட கவலை கவலை இல்லை, அதை பற்றி விடு. ஆனால் இனியாவோட வாழ்க்கையை இப்படி கெடுத்துட்டாங்களே, பக்காவாக பிளான் பண்ணி ஏமாத்திருக்கிறாங்க நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ரொம்பவே கோவத்தோட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே இனியாவுமே ஆமாம்மா அங்கே எதுவுமே வந்து உண்மை கிடையாது, எல்லா பேருமே வந்து பொய்யா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன ஒன்றும் பிடிச்சி பண்ணலை, அவங்க பையனுக்கு வந்து பொண்ணே கிடைக்கல, அவர் விஷயம் தெரிஞ்சு யாருமே பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க கூட பொண்ணு கொடுக்கல, அதனால தான் என்ன கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க, நமக்கு தான் எந்த ஒரு விஷயமும் தெரியாதே, நம்மளும் சரின்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. இங்கே பாக்கியா இனியாவை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. இப்படி பண்ணிட்டீங்களே, இப்போ இவளோட வாழ்க்கையை யாரு கெடுத்தது சொல்லுங்க அப்படின்னு வந்து இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு கேட்கவும், இங்கே கோபி இருந்துக்கிட்டு எல்லாம் ஏன் தப்பு தான், நான் தான் அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டேன் இனியா வாழ்க்கையில், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. நீ மன் நீங்கள் மன்னிப்பு கேட்டால் இங்கே இனியாவோட வாழ்க்கை சரியாயிடுமா? அப்போவே வந்து சொன்னேன், இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் அவர் இப்படிலாம் பண்ணுறாரு, இனியாவை பொண்ணு கேட்குறாருன்னு சொல்லிட்டு கேட்டேன், நீங்கள் நம்புனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவுமே வந்து பேசுகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா இருந்துக்கிட்டு இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த சுதாகர் தான், அவரை நான் சும்மாவே விட மாட்டேன், நான் இப்போ இப்போவே கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு கிளம்புறாங்க. கூடவே கோபி இருந்துக்கிட்டு நானும் வரேன் வா பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே செழியன் இருந்துக்கிட்டு வாங்க நானும் வரேன், அந்த ஆளை நான் சும்மாவே விட மாட்டேன், என்ன பண்ணுறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கிளம்புறாரு. உடனே நம்ம கோபி இருந்துக்கிட்டு செழியா இப்போ வந்து நீ இனியா இனியா கூடயும் பாட்டி கூட இருக்கிறது தான் வந்து கரெக்டாக இருக்கும், அவங்கள தனியாக விட்டுட்டு நம்ம எல்லாரும் போக முடியாது, நாங்கள் போயிட்டு பார்த்து பேசிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. சுதாகர் வீட்டுக்கு போனால் பாக்கியா வந்து பயங்கரமாக கத்திட்டு இருக்கிறாங்க. சவுண்டு கேட்டு சுதாகருமே மேலேருந்து கீழே அவங்க ஒய்ஃபோட இறங்கி வராங்க. என்னாச்சு சம்மந்தி, ஏன் இவ்வளோ கோவமாக இருக்கிறீங்க, உட்காருங்க, எதுனாலும் உட்காந்து பேசலாம் அப்படின்னு வந்து சொல்லவும், நான் உங்ககிட்ட உட்காந்து பேசி உறவாடுறதுக்கெல்லாம் ஒன்றும் வரல, எதுக்காக இப்படி பண்ணீங்க, எதுக்காக ஏமாற்றி என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து கேட்குறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு இப்போ என்னாச்சு, என்ன நடந்துச்சு, ஏன் இப்படி கோவமாக பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்க, எல்லாமும் எங்களுக்கு தெரியும், நிதிஷ் வந்து இப்போது எதுக்காக ஜெயிலுக்கு போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் தெரியும் பாக்கியாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி இருந்து கூட சொல்கிறாங்க. சம்மந்தி கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, அது ஒன்லி மிஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான், மற்றபடி எதுவுமே கிடையாது. நிதிஷ் அப்படிப்பட்ட பையன்லாம் கிடையாது, முன்னாடி அவன் தப்பு பண்ணான் தான், ஏதோ காலேஜ் படிக்கும்போது ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்துட்டு அந்த டைமில் ஏதோ அவன் வயசு கோளாறுல பண்ணிட்டான், ஆனால் இப்போது அப்படிலாம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லி சமாளிக்கிறாரு. இங்கே பாருங்க, இனியா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டா, சும்மா நீங்கள் பூசி முழுக வேணாம் சரிங்களா, இதுக்கப்புறமும் நீங்கள் இப்படி நாடகம் ஆடுறது வந்து வேஸ்ட்டு, உங்கள் வண்டவாளம் எல்லாமே வந்து தண்டவாளம் ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. எவ்வளவோ சமாளித்து பார்க்குறாரு சுதாகர், ஆனால் பாக்கியா கிட்ட எதுவுமே வந்து செல்லுபடியாகலை. பாக்கியா இன்னுமே பார்த்தீங்கன்னா கோவத்தில் ரொம்பவே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த பொறுக்கிக்கு என் பொண்ணு தான் கிடச்சிதா, ஏன் உங்களுக்கு ஊர் உலகத்தில் பொண்ணே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல பையனை பெற்ற இந்த நிதிஷோட அம்மாவுக்கு கோவம் வருது. யார் பொறுக்கி, ஏன் பையனா பொறுக்கி, உங்கள் பொண்ணை நீங்கள் ரொம்ப நல்லா வளர்த்து வச்சுருக்கிறீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் கூட அந்த முன்னாள் காதலன் கூட போயிட்டு ஊர் சுற்றிட்டு இருக்கிறாளே, ஊர் மேய்ஞ்சிட்டு இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் இனியாவை தப்பு தப்பாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு, என் பொண்ணை பற்றி பேசுறதுக்கு உங்கள் யாருக்குமே தகுதி இல்லை, என் பொண்ணு அப்படிப்பட்ட ஒருத்தவ, சரிங்களா? நாங்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்காக அவள் அவள் மனசில் நினச்ச பையனை தூக்கி போட்டுட்டு கல்யாணம் பண்ணா. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவள் ரொம்பவே கரெக்டாக தான் இருந்தா. ஆனால் நீங்கள் தான் தேவையில்லாமல் அவளை தப்பாக பேசி அவளை கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நீங்கள் சொன்னால் அதை நாங்கள் நம்பிடணுமா? ஆ உங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கு அப்புறம் கூட அந்த பையன் கூட பேசி பழகிட்டு சுற்றிட்டு தான் தெரிஞ்சா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் நம்பணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. எங்கள் பொண்ணை பற்றி எங்களுக்கு தெரியும். உங்களை மாதிரி ஒரு கேடுகட்ட பிள்ளைய நாங்கள் பெக்கலை, சரிங்களா? போதைக்கு அடிமையாக சுற்றிட்டு ஒரு சைக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ரொம்பவே கோவத்தோட பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் இனியாவை பற்றி மேலும் மேலும் இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே தப்பாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சுதாகரமே ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையை இழந்து பாக்கியா கிட்ட ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. ஆமாம், நடந்தது எல்லாம் உண்மைதான், இப்போ என்ன பண்ண முடியும், உன்னால் முடிஞ்சதை பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் பேசுகிறாரு. அப்படியா, நான் பண்ணுறேன், என்னை பற்றி உங்களுக்கு தெரியலை, அப்போவே நான் சொன்னேன் என்னோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டை பற்றி கூட எனக்கு கவலை இல்லை இப்போ வரைக்கும். ஆனால் என் பொண்ணோட வாழ்க்கையில் நீங்கள் பண்ண விஷயம் கண்டிப்பாக ரொம்ப தப்பு, அதை அதுக்கு நீங்கள் பதில் சொல்லியே தான் ஆகணும், நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து பேசுகிறாங்க. கோபி இருந்துக்கிட்டு, வா பாக்கியா கிளம்பலாம், இவங்ககிட்டலாம் பேசுகிறதே வேஸ்ட்டு, மனஸ் மனச்சாட்சியே இல்லாத மிருகங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவை கூப்பிட்டு நம்ம கோபி கிளம்புறாரு. இங்கே சுதாகர் வந்து அவ்வளோ கோபமாக இருக்கிறாரு. பார்த்தையா, நான் தான் சொன்னேன்ல, இந்த பாக்கியாவுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், வானத்துக்கு பூமிக்கு குதிப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் தான் இருக்கு, இவ சும்மாவே விரம் விடமாட்டான், தன்னோட பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக இவ எந்த லெவலுக்கு வேணாலும் போவான், நான் முன்னவே அதை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்திட்டு இருக்கிறாரு. அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும், என்ன பண்ண முடியுமா? பிள்ளைய ஒழுங்கா வளர்த்துருக்கணும், அவனை போதைக்கு இப்படி அடிமையாக இப்படி இது பண்ணது ஓன் தப்பு தான், சரியா? இதுக்கப்புறம் அவன் ஜெயிலில் தான் கிடக்கணும் போல, நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து ஒரு மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே சந்திரிகா இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி பிளாக்மெயில் பண்ணி பேசுகிறாங்க. நீங்கள் மட்டும் என் பையனை வெளியே கொண்டு வரேன்னா அப்புறம் தெரியும் உங்களோட நிலைமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு. என்னால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா, உங்களோட சாவி என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. சரி, நீ வந்து கொஞ்சம் பொறுமையாக இரு, எதுவும் பண்ணாத அவசரப்பட்டு, நான் போயிட்டு எப்படினாலும் நிதிஷை வெளியே கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறேன், முயற்சி பண்ணுறீங்களா, இல்லை இல்லை வெளியே கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் பார்த்தீங்கன்னா இங்கே வேகமாக கிளம்பி போகிறாரு. எப்படியோ அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள வச்சுக்கிட்டு பணத்தை வச்சு பார்த்தீங்கன்னா நிதிஷை வெளியுமே கொண்டு வந்துடுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குது. இனியா லைஃப்பை நம்மளும் கெடுத்துட்டோமே, நம்மளாச்சும் ஏதாச்சும் பண்ணியிருந்திருக்கணும், இந்த கல்யாணத்தை நடத்த விடாமல் வந்து தடுத்துருந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஷயம் தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம எழிலுமே ஓடோடி வந்துடுறாரு. என்னாச்சுமா, என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறாங்க நிதிஷை பற்றி, இதெல்லாம் பொய் தானே, என்ன நிதிஷை வெளியே கொண்டு வந்துட்டீங்களா நீங்கள், கண்டிப்பாக நீங்கள் வந்து வெளியே கொண்டு வந்திருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே வீட்டில் உள்ள மற்றவங்க எதுவுமே பதில் சொல்ல முடியல. உடனே செழியன் இருந்துக்கிட்டு, எழில் நடந்த எல்லா விஷயமும் உண்மைதான், நியூஸில் வந்த எல்லாமே உண்மைதான், எதுவும் பொய் கிடையாது, நம்மளை ஏமாற்றிட்டாங்க, நம்ம இனியாவோட வாழ்க்கையை வந்து கெடுத்துட்டாங்க பொய் சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்தி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே எழில் இருந்துக்கிட்டு கிளம்புறாரு. ஆனால் அந்த சுதாகரையும் அந்த நிதிஷையும் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பவும் இங்கே பார்த்தீங்கன்னா பாக்கியா இருந்துக்கிட்டு, எழில் நீ அமைதியாக இரு, நம்ம இப்படி பண்ணுறது ரொம்பவே தப்பு, நம்ம சட்டப்படி எதுனாலும் பண்ணிக்கலாம், அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அம்மா சட்டப்படி அவங்க அவங்களுக்கெல்லாம் தண்டனை வாங்கியே கொடுக்க முடியாது, ஏன்னா அவ அவனுங்க பணக்காரனுங்க, ஒரு நிமிஷத்தில் ஏ ஒரு செகண்டில் வெளியே வந்துடுவானுங்க சொடக்கு போடுற நேரத்தில், நான் போயிட்டு அவனை ஒரு கை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்புறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு, எழில் இப்போ சொல்கிறத கேட்க போறியா இல்லையா, நான் தான் சொல்கிறேன்ல, அவசரப்பட்டு நீ போயிட்டு அங்கே தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணி அது இன்னும் பெரிய பிரச்சனையாக தான் ஆகும், நம்ம பொறுமையாக தான் இந்த விஷயத்தில் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் எழில பார்த்ததுமே நம்ம இனியா அண்ணான்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. லட்டு நீ ஒன்றும் கவலைப்படாத, கண்டிப்பாக உன் வாழ்க்கையை கெடுத்தவங்கள அம்மா சும்மாவும் விட மாட்டாங்க, நானும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் எழில் பார்த்தீங்கன்னா வீட்டில் மற்றவங்க மேலே கோவப்படுறாங்க. இப்போ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே சந்தோஷமா, ஆ சாதிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு இதாக இருந்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டியை பிடிச்சி கூட கத்துறாங்க. எவ்வளோ பெருமையாக பேசிகிட்டு இருந்தீங்க, ஏதோ பெரிய பணக்கார குடும்பத்தில் இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாதான் அவ்வளோ பெருமை உங்களுக்கெல்லாம், என்ன இப்போ பாருங்கள் இனியா எந்த அளவுக்கு கஷ்டப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைக்கு வார்த்தை சுதாகர் ரொம்பவும் நல்லவர் தங்கமானவர் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவீங்களே, இப்போ எங்கே போச்சு அந்த வாய், பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இருந்து பாட்டிக்கிட்ட வந்து ரொம்பவே கோவமாக வந்து எழில் பேசுகிறாரு. பாட்டியை மட்டும் இல்லாமல் கோபியுமே வெளுத்து வாங்குறாரு. இங்கே கோபி வந்து எதுவுமே பேச முடியாமல் அமைதியாக இருக்கிறாங்க, ஒரு மாதிரி கண் கலங்கி. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு, என்ன என் மேலே மட்டும்தான் தப்பா, உன் அம்மா மேலே உன் தங்கச்சி மேலே எந்த ஒரு தப்பும் இல்லையா, அவள் ஒழுங்காக இருந்திருந்தா எதுக்காக வந்து நான் அவசரப்பட்டு இந்த கல்யாணத்தை பண்ணியிருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே கோபி இருந்துக்கிட்டு, அம்மா நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறீங்களா, நம்ம மேலே தப்பு, இப்போ கூட நீங்கள் அதை ஒத்துக்க மாட்டுறீங்க, ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. கோபி நீ அமைதியாயிரு, இந்த பாக்கி அவ பொண்ணை அப்படி லட்சணத்தில் வளர்த்து வச்சிருக்கிறா, போயிட்டு போய் போயும் போய் அந்த வாழைக்காரி பையனோட போயிட்டு அவள் பேசி சுற்றிக்கிட்டு இருந்தா காதலிச்சுக்கிட்டு, அது எனக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல, இப்போ இந்த கல்யாணத்தை மட்டும் நடத்தி வைக்கலைன்னா அவள் அந்த பையன் கூட ஓடி கூட போயிருந்திருப்பா, அந்த மாதிரி தான் இருந்தா, அந்த நிலமையில தான் இந்த இனியா அப்படின்னு சொல்லிட்டு இனியா கேரக்டரை ரொம்பவே தப்பாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு, அத்தை உங்களுக்கு இதுக்கு மேலே மரியாதையே கிடையாது என்கிட்ட, உண்மையாகவே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே இங்கே சுதாகர் வந்து நிற்கிறாரு. சுதாகர், நிதிஷ், அவங்க ஒய்ஃப் எல்லாருமே வந்து வராங்க. எப்படினாலும் இனியாவை மறுபடியுமே நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடணும், இல்லைன்னா கஷ்டப்பட்டு அந்த ஹோட்டலை வாங்கினது இல்லாமலே போயிடும் நம்ம கையை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பக்காவாக பிளான் பண்ணி அப்போ கூட சுயநலமாக யோசிச்சு தான் சுதாகர் வந்து இனியாவை அழைச்சிட்டு போக வராரு. சுதாகரை பார்த்ததுமே எல்லா பேரும் ரொம்பவே கோவமாக இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, எதுக்காக இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எங்கள் வீட்டு மருமகளை நாங்கள் எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறதுக்காக வந்தோம், அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே உரிமையோட கேட்குறாரு சுதாகர். இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்க, தேவையில்லாமல் இங்கே வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காதீங்க, யார் உங்கள் வீட்டு மருமக, அவள் எங்கள் வீட்டு பொண்ணு சரிங்களா? ஆ இதுக்கப்புறம் உங்கள் பையனோட என் பொண்ணு வாழவே மாட்டா, விவாகரத்து கொடுக்க போகிறோம், நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு தப்பான முடிவும் எடுக்காதீங்க, நிதிஷ் இதுக்கப்புறம் எந்த தப்பும் பண்ண மாட்டோம், உங்கள் பையன் தப்பு பண்ணட்டும் பண்ணலை அது எங்களுக்கு தேவையே கிடையாது சரிங்களா? இதுக்கப்புறம் வந்து எங்கள் பொண்ணு உங்கள் வீட்டுக்கு வரமாட்டா, வந்து வாழவும் மாட்டா, இங்கேருந்து கிளம்புங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு ஈஸ்வரி பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மா நீங்களாச்சும் கொஞ்சம் சொல்லி புரிய வைங்க, நீங்கள் தான் அந்த வீட்டில் பெரியவங்க, இவங்க வந்து கோவத்தில் ஏதோ வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க, இனியாவை நாங்கள் நல்லா பார்த்துக்குவோம், இனியா இங்கே மகாராணி மாதிரி இருப்பா, ஏதோ இனியா மேலே இருக்கிற கோவத்தில் இப்படி ட்ரக்ஸை யூஸ் பண்ணிட்டா நிதிஷ், மற்றபடி முன்னாடிலாம் அவன் இப்படி கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. உடனே இங்கே பா பாட்டியுமே யோசிக்கிறாங்க, இவ்வளோ பெரிய பெரிய மனுஷன் பணக்காரர் வந்து வீடு தேடி பேசிகிட்டு இருக்கிறாரு, அவருக்கு மரியாதை கொடுக்காம அவமானப்படுத்தி பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனசுக்குள்ளேயே வந்து பேசவும் முடியாமல் அமைதியாக இருக்கிறாங்க நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு. ஒழுங்காக வெளியே போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செழியனும் எழிலும் கூட பார்த்திங்கன்னா சுதாகரையும் நம்ம நிதிஷையும் அடிக்கிறதுக்காக வந்து போகிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு தடுக்கிறாங்க. இங்கே பாருங்க, தயவு செஞ்சு நீங்களே கிளம்பிடுங்க, இல்லைன்னா வந்து இவங்க கையால் அடி வாங்கிட்டு போகாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, பாக்கியா கொஞ்சம் வாயை மூடுறியா, ஆ எதுக்காக அப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிற, இப்போ என்ன உன் பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கணுன்னே முடிவு பண்ணிட்டியா, அதான் அவங்க பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்களே, நம்ம பொண்ணை தான் அவங்க வீட்டுக்கு கூப்பிட்றாங்களா, அப்புறம் எதுக்கு உனக்கு வீண் பிடிவாதம், உனக்கு முன்ன இருந்தே இந்த கல்யாணம் நடக்கிறதே சுத்தமாக பிடிக்கல, ஏன்னா அந்த கல்யாணத்தை நான் நடத்தி வச்சேன், அதனால தான் நான் இப்படிலாம் நீ பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் பாக்கியாவுக்கு கோவம் தான் வருது. அத்தை கொஞ்சம் அமைதியாக இருக்கிறீங்களா, நீங்கள் வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகரை வந்து வெளியே போக சொல்கிறாங்க பாக்கியா. நான் இவ்வளோ தூரம் வீட்டு பெரிய மனுஷி பேசிகிட்டு இருக்கிறேன், ஆனால் வந்து கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் நீ அவங்கள வெளியே போக சொல்லிட்டு இருக்கிற பாக்கியா, உனக்கு என்ன அவ்வளோ திமிரு ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே பாக்கியா வந்து பத்திரக்காளியாக மாற ஆரம்பிச்சிடறாங்க. அத்தை உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை சரிங்களா, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இப்போது இப்போ வரைக்கும் இந்த கேடுகட்ட குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறீங்களா, இதெல்லாம் ரொம்பவே தப்பு, உங்களை வீட்டில் வச்சு நான் பார்த்துக்கிட்டதுக்கு இதுதான் பரிசா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க.
இங்கே அப் பாட்டி வந்து தகச்சு போய் ஷாக்கில் வந்து நிற்கிறாங்க. என்ன பாக்கியா சொல்லி காட்டுறியா எனக்கு சோறு போடுறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்க, உங்களை மாதிரி ஒரு நன்றி கெட்ட ஜென்மத்தை நான் அந்த உலகத்தில் பார்த்ததே கிடையாது. நாய் கூட ரொம்பவே நன்றியுள்ளதாக இருக்கும், ஆனால் நீங்கள் அப்படி கிடையவே கிடையாது, ரொம்ப ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுதாகர் இருந்துக்கிட்டு, நீங்கள் நல்ல முடிவாக யோசித்து எடுங்க, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு பாட்டியை அப்படியே புரட்டி எடுக்கிறாங்க தான் சொல்லணும். இங்கே பாருங்கள், இதே மாதிரி இன்னொரு டைம் நீங்கள் என்கிட்ட பேசுனீங்க அந்த சுதாகருக்கு ஆதரவாக, கண்டிப்பாக அதை பார்த்துட்டு நான் அமைதியாக இருக்கவே வாய்ப்பு இல்லை. ஏன்னா இனியா வாழ்க்கை இப்படி ஆகிறதுக்கு காரணமே நீங்கள் தான். இப்போவும் நீங்கள் தேவையில்லாமல் இனியா விஷயத்தில் தலையிட்டு இருக்கிறீங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல. இனியாவோட வாழ்க்கையை எப்படி வந்து நான் சரி பண்ணணும் அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் இதை தலையிட தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே எழில் கூட பார்த்தீங்கன்னா பாட்டியை பிடிச்சி திட்டுறாங்க. அங்கே பாருங்க, அம்மா மட்டும் இனியா விஷயத்தில் தலையிட்டு இருந்தா கண்டிப்பாக இனியாவோட நிலமை நல்லா இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் பண்ண வேலையினால இனியா வாழ்க்கையை தலைகளாக மாறிடுச்சு. கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு தான் கஷ்டம், இந்த வீட்டில் நீங்கள் இருக்கவே முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு அழுது சீன் போடுறாங்க. இப்போ என்ன, இனியாவோட வாழ்க்கையை நான் கெடுத்துட்டேன், என்னால் தான் அவள் இந்த நிலைமையில நிற்கிறா, அப்படி தானே, நான் வேணா இந்த வீட்டை விட்டு போயிடுறேன், நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷம், தாராளமாக கிளம்புங்க, அப்போ தான் இதுக்கப்புறம் இந்த வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, நீங்கள் இருக்கிற வரைக்குமே கண்டிப்பாக பிரச்சனை தான் எங்களுக்கு. பாருங்க, இப்போ கூட இனியா வாழ்க்கையை இப்படி பண்ணிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் ஏன் மேலையும் இனியா மேலையும் பழியை தூக்கி போடுறீங்க. இந்த உலகத்தில் எந்த ஒரு பொண்ணும் காதலிக்காமலாம் இல்லை, சரிங்களா? நீங்கள் இனியாவை பேசுனது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பாக்கியா கோவத்தில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாட்டி ஒரு பக்கம் கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் கோபியுமே கூட பாட்டியை தான் திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் தேவையாம்மா உனக்கு, அமைதியாக இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு.